அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், பாரதியார், மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் சங்கியும் அல்ல, ஆர்எஸ்எஸ் முன்னோடியும் அல்ல. ஏன் இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறோம்னு சொன்னால், ஒரு சுமார் பத்து நாட்களுக்கு முன்பாக ஜீவா டுடே அல்லது ஜீவா ஹிஸ்ட்ரி அப்படின்ற அந்த சேனலில் அந்த ஜீவ சகாப்தன், திரு ஜீவ சகாப்தன் அவர்கள் வந்து மௌலவி அண்ணன் பிஜே அவர்களை பேட்டி கண்டாங்க. அப்போ வந்து அண்ணன் பிஜே அவர்கள் சொன்ன விஷயம் என்னென்னா, பாரதியார் வந்து ஒரு சங்கி, அவர் வந்து ஆர்எஸ்எஸ் உடைய முன்னோடி அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து நமக்கு நெருடலாக இருந்துச்சு. பாரதியார் வந்து சங்கியும் கிடையாது, ஆர்எஸ்எஸ் உடைய முன்னோடியும் கிடையாது அப்படின்றது நான் அது அவருடைய வரலாற்றை படித்தவங்களுக்கு தெரியும். அதை பற்றி தான் இப்போ அதை பே பேசுகிறதுக்காக தான் இந்த எபிசோட். அது மட்டும் இல்லை, பாரதியார் வந்து தமிழை, தமிழரை, தமிழ்நாட்டை நேசித்த ஒரு இந்திய விடுதலைக்காக பாடிய நேர்மையான தமிழ் கவிஞர். அது மாதிரி அல்லாஹ்வை ஒரே இறைவன், ஏக இறைவன்னு சொன்னவர் பாரதியார். அவருடைய கடைசி கட்டங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்ற வார்த்தையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல சொன்னவர். அது இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, நூற்றி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ன்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். அப்போ இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்காக தான் இந்த இதெல்லாம் எல்லாமே ஆதாரபூர்வமான தகவல்கள் நம்ம சொல்ல போகிறோம். அவர் வந்து பிராமணர்களை சாடி இருக்கிறார். அவர் வந்து ஒரு பிராமணர். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் ஒரு பிராமணர், பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் இவங்க மௌலவி பீஜான் சொல்கிற மாதிரி அவர் சங்கியாக இருந்தால் பிராமணர்களை எதிர்த்து பேசியிருக்க மாட்டார். அவர் சங்கியாக கிடையாது, அவர் ஜனரஞ்சகமான நேர்மையான ஒரு கவிஞர் அப்படின்றனால அவருடைய பிராமணர்களே சாடி கவிதை எழுதியிருக்கார். அது என்ன கவிதைன்றதை முதல்ல பார்ப்போம். முன்னாளில் ஐயரெல்லாம் வேதம் ஓதுவார், மூன்று மழை பெய்யுமடா மாதம், இந்நாளில் பொய்மை பார்ப்பான், இவன் ஏது செய்யினும் காசு பெற பார்ப்பான், பிள்ளைக்கு பூணுலாம் என்பான், நம்மை பிச்சி பணம் கொடென தின்பான், கொள்ளை கேஸ் என்றாலும் வஞ்சம் செய்து கூசாமல் வாங்குவான் லஞ்சம். இப்போ நூ நூறு நூற்றி ஆறு ஆண்டுகளுக்கு நூற்றி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசினது பாரதியார் வந்து பிராமணர்கள் பற்றி சொல்றார். கொள்ளை கேஸ் என்றாலும் வஞ்சம் செய்து கூசாமல் வாங்குவான் லஞ்சம், பேராசை காரணடா பார்ப்பான், ஆயின் பெரிய துரையெனில் உடல் வேர்ப்பான், யாரானாலும் கொடுமை செய்வான், பணம் அள்ளி விடவில்லை எனில் பணம் அள்ளி விடவில்லை எனில் வைவான் அப்படின்னு சுப்பிரமணிய பாரதியார் வந்து பாடியிருக்காரு. நான் வந்து அந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் இந்த இதில்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு கவிதை பாடுறார். சூத்திரனுக்கு ஒரு நீ நீதி, தண்டைச்சோறு உண்ணும் பார்ப்புக்கு வேறொரு நீதி, சாத்திரம் சொல்லிடுமாயின் அது சாத்திரம் அன்று சதி என்று கண்டோம். சூத்திரனுக்கு ஒரு நீதி, அதாவது பிராமணர் அல்லாத அத்தனை பேருமே சூத்திரன் தான் அவங்க சொல்கிறாங்க. மனு தர்மம் சொல்லுது. அவர் சத்திரியாக இருந்தாலும் வைசியராக இருந்தாலும் சூத்திரராக இருந்தாலும் பிராமணர்கள் அல்லாத அனைவரும் சூத்திரர்களே. இன்னும் சொல்லப்போனால் பிராமண பெண்மணிகளும் சூத்திரச்சிகளே அப்படின்னு மனு தர்மம் சொல்லுது. அப்போ பிராமணரான மகாகவி சுப்பிரமணிய சுப்பிரமணிய பாரதியார் சொல்கிறாரு, சூத்திரனுக்கு ஒரு நீதி, தண்டைச்சோறு ஒன்றும் பார்ப்புக்கு வேறொரு நீதி, சாத்திரம் சொல்லிடும் சொல்லிடுமாயின் அது சாத்திரம் என்று சதி என்று கண்டோம் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆக அது மாதிரி ஏக இறைவன் அல்லாஹை பற்றி பாரதியார் எப்போ பாடுறாருன்னு சொன்னால், அவர் வந்து செப்டம்பர் லெவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இறக்குறார், மரணிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பிறந்து முப்பத்தொம்போது ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்து செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷம் இருக்கிறார். அதுக்கு கரெக்டாக ஒன்னேகால் ஆண்டு ஒன்னேகால் வருஷத்துக்கு முன்னாடி இருபது ஆறு ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இருபது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அது இன்னையிலேருந்து நூற்றி அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி நெல்லை மாவட்டத்தில் பொட்டல் புதூர் அப்படின்ற ஊரில் முஸ்லீம்கள் அவரை அழைச்சி பேச வைக்கிறாங்க. அப்படி பேச வரும்போது அவர் வந்து பாடின பாட்டு, அவர் என்ன பேச வரும்போது என்ன சொல்கிறாருன்னா, இருபது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஞாயிற்றுக்கிழமை மாலையில் பொட்டல் புதூரிலே தெற்கு புதுமனை தெருவில் எல்லா வகைகளிலும் பெருமை பொருந்திய ஒரு முஸ்லீம் சபையின் முன்னே இஸ்லாம் மார்க்கத்தின் மகிமை என்ற விஷயத்தை குறித்து ஸ்ரீமான் சி சுப்பிரமணிய பாரதியார் செய்த பிரசங்கத்தின் சாரம் பிரச்சாரத்தின் பிரசங்கத்தின் சாரம் அப்படின்னு போட்டிருக்கு. இன்று மாலை அவர் அவர் பேசுகிறார், பாரதியார் பேசுகிறார். இன்று மாலை எடுத்துக்கொண்ட விஷயத்தை பற்றி பேசும் முன்பு நான் அல்லாஹ்வின் மீது பாடிக்கொண்டிருக்கும் தமிழ் பாட்டை இங்கு வாசித்து காட்ட அனுமதி அனுமதி தரும்படி வேண்டுகிறேன். ஏற்கனவே அரபி பாஷையில் பாத்திகா ஜபம் ஓதி முடிந்து விட்டது. பாரதியார் சொல்றார், இன்னைக்கு இன்னிலிருந்து நூற்றி அஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி சொல்றார், அந்த சமயத்தில் பேசுகிறார். ஏற்கனவே அரபி பாஷையில் பாத்திகா ஜபம் ஓதி முடிந்து விட்டது, அதற்கு அனுசரணையாக இந்த தமிழ் பாட்டை பாடுகிறேன் அப்படின்னு அவரு ஏற்றிட்டு வந்த பாட்டை பாடுறார். என்ன என்ன பாடுறாருன்னா, முதல்ல பல்லவி அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் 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 மூணு தடவை அல்லாஹ் அல்லான்னு சொல்லிட்டு, அப்புறம் சரணம் அப்படின்னு சொல்லிட்டு, பல்லாயிரம் பல்லாயிரம் கோடி கோடி அண்டங்கள் எல்லா திசையிலுமோர் எல்லையில்லா வெளிவானிலே நில்லாது சுழன்றோட நியமஞ்செதிருள் நாயகன் சொல்லாலும் மனத்தாலும் தொடருடனாத பெருஜோதி அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ். அதாவது எல்லா கோடி கோடி அண்டங்களை படைச்சு அதை சுழல விடுறான், அவன் தான் இயக்குறான், அவன் தான் நல்லா. அது அவனை வந்து சொல்லாலும் மனசாலும் அவனை அறிய முடியாது, அறிய முடியாத பெரும் ஜோதி அல்லாஹ் வந்து ஒளிமயமானவன் அப்படின்றதையும் சொல்கிறாரு. ஏக இறைவன்றதையும் அவன் பின்னாடி சொல்கிறார். திரும்ப படிக்கிறேன். அல்லாஹ் பற்றி பாரதியார் பாடினது. பல்லாயிரம் பல்லாயிரம் கோடி கோடி அண்டங்கள் எல்லா திசையிலுமோர் எல்லையில்லா வெளி வானிலே நில்லாது சுழன்றோட நியமம் செய்தருள் நாயகன் சொல்லாலும் மனத்தாலும் தொடருணராத பெருஞ்சோதி அல்லாஹ் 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 அப்படின்னு பா பாடுறாரு. அடுத்தவர் பாடுறாரு பாருங்க, பாரதியார் பாடுறது. ஆத்திச்சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழு வெண்மேனியான் பார்க்கடலில் பார்க்கடல் மிசை கிடப்போன் முகம்மது நபிக்கு மருள் அறை புரிந்தோன் இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்துணராது போற்றிடும் பரம்பொருள் ஒன்றே. இப்போ இறைவன் ஒருவன்ற சொல்றார் பாருங்க. ஆத்திச்சூடி இளம்புரை அணிந்து மோனத்திற்கும் முழு வெண்மேனியான் பார்க்கடல் மிசை கிடப்போன். இதெல்லாம் வந்து இந்து மதத்தில் சொல்லப்பட்ட மாதிரி வர்ணிச்சுட்டு, ஆனால் என்ன சொல்றார், ஏகத்துவத்தை சொல்றாரு பாருங்க. முகமது நபிக்கும் இயேசுவுக்கும் இயேசுவும் சொன்ன முகமது சொன்ன இறைவனும் அவ அல்லாஹ் தான், இயேசு சொன்ன தந்தை பிதாவாகிய தேவன் அதுவும் அல்லாஹ் தான் அப்படின்ற அர்த்தத்தில் நான் சொல்றாரு. ஆத்திச்சூடி இளம்பரை அணிந்து மோனத்திற்கும் முழு வெண்மேனியான் பார்க்கடல் மிசை கிடப்போன் முகமது நபிக்கு மறை அருள் புரிந்தோன் இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்துணராது போற்றிடும் பரம்பொருள் ஒன்று, இறைவன் ஒருவன் தான் அப்படின்ற விஷயத்த சொல்றாரு. அது மாதிரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் என்ன நடக்குன்ற சொல்றாரு. அதாவது கல்லாதவராயினும், எவ்வளோ பெரிய அநியாயக்காரனாக இருந்தாலும் கல்லாதவராயினும் கல்லாதவராயினும் உண்மை சொல்லாதவராயினும் பொல்லாதவராயினும் தவம் இல்லாதவராயினும், அதை இறைவனை வணங்காதவராயினும், தவம் இல்லாதவராயினும் நல்லாரை நீதியின்படி நில்லாதவராயினும் எல்லோரும் வந்தேற்றும் அளவில் யம பட பயங்கடச் செய்பவன் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ். கல்லாதவனாக இருக்க, கல்வி கற்காதவனாக இருக்கட்டும், உண்மை சொல்லாதவனாக இருக்கட்டும், பொய் பேசுறவனாக இருக்கட்டும், பொல்லாதவனாக இருக்கட்டும், அயோக்கியனாக இருக்கட்டும், தவம் இல்லாத இறைவன் நினைவு கூர்ந்து, தவம்னா தொழுகைன்னு அர்த்தம். அது குறிப்பிட்ட நேரங்களில் இறைவனை வணங்குவதற்கு பேர் தான் தவம். தவம் இல்லாதவராய் தவம் இல்லாதவராயினும் நல்லாரை நீதியின்படி நில்லாதவராயினும், அது நீதியாக நடந்து கொள்ளாட்டாலும் எல்லோரும் இப்படிப்பட்ட அநியாயக்காரர்கள் அத்தனை பேரும் வந்தேற்றும் அளவு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் அளவில் யம பயம் கட செய்பவன் அல்லாஹ் அல்லாஹ். மரணத்துக்கு நான் பயப்பட மாட்டேன். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டா அவனுக்கு மறுமையில் ஒன்று இருக்குது, நான் முஸ்லீம் வாழ்ந்து முஸ்லீம் வாழ்க்கைக்கு போகிறேன், அல்லாஹ் மறுமையில் என்ன நிறைய நெருப்பிலிருந்து காப்பாற்றி சொர்க்கத்துக்கு அனுப்புவான் அப்படின்ற அந்த தைரியம் அவனுக்கு இருக்கனால அவன் அவன் வந்து மரணத்தை கண்டு அஞ்ச மாட்டான். யம பயம் கட செய்ப செய்பவன் அல்லாஹ் அல்லாஹ் அல்லான்னு முடிக்கிறார். அதாவது பாரதியார் வந்து பிறந்தது பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு. இறப்பு வந்து பதினொன்று ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்த பொட்டல் புதூரில் அவர் பேசின நாள் வந்து அவர் இறக்கிறதுக்கு ஒன்னேகால் வருஷத்துக்கு முன்னாடி இருபது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒரு ஞாயிற்றுக்கிழமை பொட்டல் புதூரில் பேசுகிறார். அவர் எல்லாம் என்னெல்லாம் பேசுகிறாருன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வருடம், அவங்களுக்கு நபித்துவம் கிடைத்த வருடம், அவங்க ஹிஜ்ரத்து பண்ணி மதீனாவுக்கு போன வருடம், அவங்க அதாவது நபித்துவம் கிடைப்பதற்கு முன்பாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர் குணங்களை பற்றி சொல்கிறார். அதுக்கப்புறம் நபி நபித்துவம் கிடைத்த பிறகு லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னாங்க. ஈசன் ஒருவன் தான், ஈசன் அந்த ஒரே ஈசனை தவிர வேறு ஈசன் கிடையாது, ஈஸ்வரன் கிடையாது, அது இறைவன் கிடையாது அப்படின்றத சொன்னாங்க. முதல் முதல்ல பெண்களில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது கதிஜா அம்மையார், அப்புறம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹு எல்லாத்தையும் பற்றி பேசுகிறார். எப்போ பேசுகிறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பேசுகிறார். அவருக்கு எப்படி தெரியுன்றது சொல்கிறார். இப்போ இப்போ ஒரு விஷயத்தை கவனிக்கணும். முதல் முதல்ல குரான் தமிழில் மொழிபெயர்க்கப்படுறது ஆயிரத்தி ஹஜரத் ஆக்கா அப்துல் ஹமீத் பாக்கவி அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தில் மொழிபெயர்க்கப்படுது. அதற்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக பாரதியார் வந்து இவ்வளோ விஷயத்தை சொல்கிறார். முஸ்லீம்களுக்கே தெரியாத விஷயத்தெல்லாம் சொல்கிறார். அது எப்படி அவருக்கு அந்த விஷயம் கிடைச்சதுன்னு சொல்கிறார் அவர். எனக்கு முதல் முதல் இஸ்லாம் மார்க்கத்தில் அன்பு உண்டானதன் காரணம் பின்வருமாறு. பல வருடங்களின் முன்பு நான் ஒரு ஆங்கிலேய பண்டிதர் எழுதிய புஸ்தகம் ஒன்றை படித்துக் கொண்டிருந்தேன். அதில் முகமது நபியின் சரித்திரத்தை குறித்த சில விஷயங்கள் காணப்பட்டன. அவற்றை படித்து பார்த்தபோது நான் அற்புதம் உண்டா அற்புதம் உண்டாய் பரவசம் அடைந்தேன். அதை ப படிச்சுட்டு நான் பரவசம் அடைஞ்சேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். சொல்லிட்டு நிறைய இருக்குது. அது வந்து ஒரு ஏ ஃபோர் ஷீட்டுக்கு ஒரு எட்டு பக்கம் வரும். அந்த அளவுக்கு அவர் பேசியிருக்கார். அதில் அவரோட சாராம்சத்தை சுருக்கி நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன். பல ஈஸ்வரர் இல்லை, ஈஸ்வரனை தவிர ஈசன் வேறு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை அரபிலையும் சொல்கிறாரு பாரதியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல சொல்கிறார். இன்னும் இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு பிறகு தான் தமிழில் குரான் மொழிபெயர்க்கப்பட போகுது. இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு பிறகு. அவன் இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்பாகவே பாரதியார் சொன்ன விஷயம் என்னென்னா, பல ஈஸ்வரர் இல்லை, ஈசனை தவிர ஈசன் வேறு இல்லை. லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹ் அல்லாஹை தவிர வேறு அல்லாஹ் கிடையாது. அரபி பாஷையில் அல்லாஹ் என்ற பதத்தில் கடவுள் என்று அர்த்தம். அவர் சொல்றார், பாரதியார் சொல்றார். அவர் நம்மை போல, அதை இறைவன் நம்மை அல்லாஹ் வந்து நம்மை போல தோல் உடம்பும் கை கால் முத முதலில் உறுப்புகளும் உடையவர் அல்லர். அவரை சிலைகள் வைத்து தொழுவதிலும் அவருக்கு உங்களுடைய ஆகாரங்களை நைவேத்தியம் பண்ணுவதிலும் பயனில்லை. அவர் எல்லாவற்றையும் படைத்து எல்லாவற்றையும் இயக்கி காத்து எல்லாவற்றையும் வடிவு மாற்றிக் கொண்டிருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் தம்முடைய அதாவது தம்முடைய உடம்புகளாலும் தம்முடைய ரூபங்களாலும் அறியக்கூடியவர். அது அறிவு வடிவமாக நிற்பவர், அருள் வடிவமாக நிற்பவர். அளவற்ற அருளால் நேரிட்ட அன்புடையவன் அவர் யாவற்றையும் மிகைத்தவன் விஷயத்த அவர் பாணியில் சொல்றார்.
அவரை ம மனமாகிய கோயிலில் நிறுத்தி வீரிய பக்தி என்ன பூச்சைகளை பூக்களை அர்ச்சிப்பதே சரியான பூஜை, சிலை வணக்கக்கூடாதுன்றார். அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் சொல்றாரு. அதில் வந்து அவ்விதமான பக்தி மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்லப்படும் அப்படின்றார். இந்த இஸ்லாத்தை தரித்திருப்போர் நித்தியானந்த வாழ்க்கையாகிய முக்தி வாழ்க்கையை எய்துவார்கள், மறுமையில் அவங்க சொர்க்கம் போவாங்க அப்படின்ற விஷயத்தையும் பாரதியார் சொல்றார். பன்னன் வந்து பேச்சு அவர்கள் சொல்லும்போது அவர் சுத்தமான சங்கி, அவர் வந்து ஆர்எஸ்எஸ்ஸின் முன்னோடி அப்படிலாம் சொன்னாங்க. அது வாய் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பாரதிதாசனும் பாரதியாரும் ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க. பாரதியாருடைய கவிதைகளை கேள்விப்பட்டு அவர் நேசிக்கிறார். பாரதிதாசன் வந்து அவர் பேர் கனக சுப்புரத்னம், இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்னம். அவர் வந்து பாரதியாரை பார்க்காமலே அவருடைய கவிதைகளை கேட்டு நேசி நேசித்தார். யார்? கனக சுப்புரத்னம். அவர் வந்து இப்போ தீவிர பெரியாரிஸ்ட்டு, இப்போ அதாவது திராவிட கொள்கையை கொண்டவர். அவர் பாரதியாருடைய பாடலை ப படித்து அவர் நேசிக்கிறாரு. ரெண்டு பேரும் ஒரு திருமண நிகழ்ச்சியில் சந்திக்கிறாங்க. முதல் முதல்ல சந்திக்கிறாரு கனக சுப்புரத்னம். அப்போ அவர் மே அவர் ரெண்டு பேரும் சந்தித்து பேசுகிறாங்க. அப்போ அவர் மேலே உள்ள ஈடுபாட்டில் தன் பேரை கனக சுப்புரத்னம்ன்ற பேரை பாரதி தாசன் மாற்றிக்கிட்டார். இப்போ இவங்க அண்ணன் அவர்கள் சொல்கிற மாதிரி அவர் சுத்த சங்கியாக இருந்தால் இது திராவிட சிந்தனை உள்ள பெரியார் சிந்தனை உள்ள பாரதிதாசன் தன்னுடைய பெயரை பாரதிதாசன் மாற்றிக்க மாட்டார். பாரதி பாரதியார் நேசித்து அதன் காரணமாக கனக சுப்புரத்னம் தன்னுடைய பெயரை பாரதிதாசன் மாற்றிருக்கார். அது மட்டும் இல்லை, பாரதி பாரதிதாசன் பேசுகிறார், எங்கோ பகைவர் ஓடி மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாவது கண்டு. அப்படி பாடிய அவர் பாரதியாரை நேசித்து அவர் தன்னை தன்னுடைய பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டால் அது அவர் பாரதியார் எப்படி சங்கியாக இருக்க முடியும், ஆர்எஸ்எஸ் உடைய முன்னோடியாக இருக்க முடியும்? வாய்ப்பே கிடையாது. இது இது வந்து அந்த அல்லாஹை பற்றி பாடின பாட்டு வந்து இதில் இருக்குது. இவங்க நீ நீதியரசர் ஏ அப்துல் காத் காதி அவர்கள் எழுதிய அல்லாஹ்வின் கூற்றை அல் குரான் என்ற இந்த புத்தகத்தில் அந்த இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ் பற்றி கோடி கோடி அண்டங்கள் அந்த அந்த பார்த்தவங்க அதை வந்து நான் டிஸ்கிரி டிஸ்கிரிப்ஷன் போடுறேன், இல்லை முதல் கமெண்ட் போடுறேன், நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். இதுதான் ஆக்கா அப்துல் ஹமீது பாக்கவி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தில் முதல் முதலாக தமிழில் மொழிபெயர்த்த திருக்குரான். இதில் வந்து ஆக்கா அப்துல் ஹமீது பாக்கவி அவர்களும் பெரியார் அவர்களும் நல்ல நண்பர்கள். அதை அதையும் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புகிறேன். இது எப்போ மொழிபெயர்க்கப்பட்டதுன்னு சொன்னால் முப்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுன்னு போட்டிருக்காங்க. முப்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. அதை இந்த குரான் முதல் முதல்ல தமிழ் இப்போ தமிழில் மொழிபெயர்க்கப்படுறதுக்கு இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாகவே பாரதியார் அல்லாஹ்வை ஏக இறைன்னு சொல்கிறாரு, முகமது நபியை நான் நேசித்தேன்னு சொல்கிறாரு.
இவ்வளோ விஷயம் இருக்குது. ஆனால் அவருக்கு கண்டிப்பாக சங்கியாகவும் இருக்க முடியாது, ஆர்எஸ்எஸ் உடைய முன்னோடியாகவும் இருக்க முடியாது. பொதுவாக வந்து இந்த சங்க பரிவார கூட்டத்தினுடைய ஸ்ட்ராட்டஜி, அதாவது உத்தி என்னன்னு சொன்னால், அவங்களுக்கு எதிராக இருக்கிற ரெண்டு பேரை மோத விடுவாங்க. இப்போ வந்து சனாதனத்துக்கு நேர் எதிரானவர் தான் பாரதியார். அவர் பிராமணராக இருந்தார் கூட அது சமத்துவத்தை நேசிக்கக்கூடியவர், சம சனாதனத்தை அவர் வெறுக்கக்கூடியவர். பெரியாரும் சங்கிகளுக்கு எதிரானவர், பெரியாரும் எதிரானவர், பாரதியாரும் எதிரானவர். இப்போ அவங்களுக்கு ரெண்டு எதிரிகள். ஒரு எதிரியை காலி பண்ணணும்னா இன்னொரு எதிரியை சம தன தனதாக்கி கொள்வார்கள். பாரதியார் எங்கள் ஆளு அப்படி இப்படின்னு அவரை உயர்த்தி பேசும்போது பெரியாரிஸ்ட்டு கோபத்தை உண்டாக்குறது. ஆக பெரியாரையும் பா பாரதியாரையும் மோத விடுறது. ரெண்டு பேரில் யாரை காலி பண்ணாலும் அவங்களுக்கு லாபம் தான். இப்போ இந்த ஸ்ட்ராட்டஜி அவங்க கையாளுறதுனால அதுக்கு பலியாயிடக்கூடாது நம்ம. ஆமாம் இவர் சங்கி தான் அப்படின்னு சொன்னால் நமக்கு சார்பாக பேசுகிற ஒருத்தரை எதிரிக்கிட்டு தள்ளி விடுறோம், நீ அவங்களுக்கு சார்பாக பேசு அப்படின்னு. அப்படி செய்கிறது புத்திசாலித்தனம் கிடையாது. அவங்களுடைய அவங்களுடைய சதியை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம இதை வழங்கிக்கலாம். ஆக வந்து மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் சங்கியும் கிடையாது, ஆர்எஸ்எஸ் முன்னோடியும் கிடையாது. அதுக்கு இன்னொரு காரணம் சொல்கிறாங்க, சாவர்கர் மாதிரி வெள்ளைக்காரன்ட்ட மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு அவர் ரிலீஸ் ஆனார். அதாவது பாண்டிச்சேரியிலேருந்து சென்னைக்கு கிளம்பி வந்தார். வழியில் கடலூரில் அவரை கைது பண்ணிட்டாங்க, வெள்ளைக்கார போலீஸ் வந்து கைது பண்ணிடுச்சு. கைது கைது பண்ணோடனே அவர் சாவர்கர் மாதிரி மன்னிப்பு கடிதம் எழுதினார். இனிமேல் நான் வந்து உங்களுடைய அரசாங்க வெள்ளைக்கார அரசாங்கத்துக்கு எதிராக நான் பேச மாட்டேன், வெள்ளைக்கார அரச அரசாங்கத்துக்காக நான் சேவை செய்கிறேன், என்னுடைய மன்னிப்புக்காக நான் யாசகம் கேட்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னவர். அது உண்மையாக கூட இருக்கலாம். அதாவது செந்தமிழ் நாடனும் போதிலேன்ற அந்த இன்பத்தி இன்பத்தேன் வந்து பாயுது காயுதில்லை என்று பாரதியார் பாடினதே ஆயிரம் ரூபாய் ம மதுரையில் அந்த போட்டி நடந்துச்சு. த தமிழ் மொழியை உயர்த்தி பாடணும், அதில் யார் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குறாங்களோ அவங்களுக்கு ஆயிரம் ரூபா பரிசளிக்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க மதுரையில். அப்போ வந்து பாரதிதாசன் பாரதியார்கிட்ட போய் நீங்கள் போட்டி போடுங்க, கண்டிப்பாக நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, ஆயிரம் ரூபா பரிசு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பாரதிதாசன் பாரதியார்கிட்ட சொன்னதாகவும் அவர் பாடி பரிசு வாங்கினதாகவும் அந்த ஒரு நிகழ்ச்சிக்காக தான் தமிழை வந்து உயர்த்தி பாடினாரே தவிர உண்மையிலே அவருக்கு தமிழ் மீது நேசம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த அண்ணன் பி ஜெயராஜ் அண்ணன் அவர்கள் பதிவு செஞ்சாங்க. அது அப்படி கிடையாது. தமிழ் மொழியை பற்றி நிறையா பாடியிருக்காரு. அது பரிசு பெறுவதற்காக மட்டும் பாடினது கிடையாது, ஏகப்பட்ட பாட்டு பாடியிருக்காரு. அதுக்கு இன்னொரு காரணம் சொல்கிறாங்க, சுந்தர தெலுங்கில் பாட்டிசைத்துன்னு தெலுங்க சுந்த தெலுங்கு அழகான தெலுங்குன்னு சொல்கிறாரு. ஆனால் தமிழை பற்றி எப்படி சொல்ல அப்படின்னு சொல்ல, தமிழை பற்றி ஏகப்பட்ட தமிழ் மொழியை வந்து உலகம் கண்டு கொண்டு சேர்க்கணுன்ற அர்த்தத்தில் அவர் பாடியிருக்கார். ஆக வந்து அவர் கண்டிப்பாக நிச்சயமாக சங்கி கிடையாது, அது மாதிரி இதனுடைய முன்னோடியும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து பிராமணர்கள் அவரை எதிர்த்திருக்காங்க. அவங்க பாரதியாரை பிராமணர்களுக்கு பிடிக்காது. தாடி ஐயர்னு சொல்லுவாங்க. ட்ரிப்ளிகேனில் அவர் இருக்கும்போது பெற்ற திருவல்லிக்கேணியில், சென்னையில் திருவல்லிக்கேணி போய் பார்த்தீங்கன்னா பார்த்தசாரதி கோயில் பக்கத்தில் அவர் வீடு இருக்குது. அவர் நினைவு இல்லாமல் வச்சுருக்காங்க, இப்போ வச்சுருக்காங்க. அவருக்கு எழுத எழுதிய கவிதையெல்லாம் ஃப்ரேம் பண்ணி, முக்கியமான கவிதையெல்லாம் ஃப்ரேம் பண்ணி போட்டிருக்காங்க, லேமினேஷன் பண்ணி போட்டிருக்காங்க. அதில் வந்து அல்லாஹ் பற்றிய பாட்டு பாடின பாட்டு இருக்குது, நான் போய் பார்த்துருக்கேன். அது பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியை பற்றி என்ன பாடுறாரு? யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்ன்றாரு. இதெல்லாம் பரிசு பெறுறதுக்காக பா பாடின பாட்டு கிடையாது. இன்னொரு இடத்துல தேம தேமோதர தமிழோசை உலகமெல்லாம் உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். இதெல்லாம் நூறுரூவா ஆயிரம் ரூபா பரிசு வாங்கிட்டா சொன்னார். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அந்த ஒரு ப பரிசு இதில் கலந்துக்கிட்டாரு, அதில் பரிசு பெற்றார். அதில் செந்தமிழ் நாடனும் போதிலே இன்ப தேன் வந்து பாயுது காதிலேன்னு சொன்னார். அதுவும் அது பாடின பாட்டு தான். இதுவும் காசுக்காக பாடாமல் அவர் சொந்தமாக பாடின பாட்டு தான் இது. இதெல்லாம் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும். அவருக்கு நிறைய மொழி தெரியும், பாரதியாருக்கு ஏழு எட்டு மொழி தெரியும். அதில் அவர் யாம் அறிந்த மொழிகளிலே நான் எனக்கு ஏழு எட்டு மொழி தெரியும். அதில் வந்து சில பேர் சொல்கிறாங்க பதினாறு மொழி தெரியுன்றாங்க அவருக்கு. ஆங்கில புத்தகத்தை அப்பயே படிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே படித்து தான் பொட்டல்புற போய் பேசுகிறார், தமிழில் மொழிபெயர்த்து அவர் பேசுகிறார். அது மாதிரி தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் உலகமெல்லாம் பரவும் வகை வழி செய்தவர். தமிழை வந்து உலகமெல்லாம் கொண்டு சேர்க்கணுன்றார். அது அவர் எப்படி காசுக்காக மட்டும் அவர் பா பாட்டு எழுதியிருக்க முடியும்? வாய்ப்பில்லை. அதாவது அதான் அந்த சங்கிகள் வந்து அவங்களுக்கு எதிரான ரெண்டு சக்திகளை மோத விடுவாங்க. யாரை காலி பண்ணாலும் அது அவங்களுக்கு லாபம். இந்த சூழ்ச்சிமத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு யார் அவங்க அந்த தீய சக்திகள் எதிராக பேசுகிறாங்களோ அவங்கள நம்ம ஆதரிக்கணும். அதுதான் நம்மளுடைய கடமையை தவிர அவங்களையும் அவங்க எதிரி பக்கம் தள்ளி விட்டுறக்கூடாது. இப்போ அது கடைசி காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லது இஸ்லாத்தை உணர்ந்து கொண்டவர்கள் பெரிய ஆளுமையெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்காங்க. கவிஞர் கண்ணதாசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் அர்த்தமுள்ள இந்து மதம்னு ஒரு பத்து பாகம் எழுதினார். நான் படிச்சிருக்கேன், நான் இந்துவாக இருக்கும் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இயேசு காவியம்னு எழுதினார். பைபிள்லேருந்து இயேசு காவியம்னு மத்தேயுல அந்த இடத்துல முதல் அது அதிகாரத்தில் வந்து அவர் அவர் ஸ்டைலில் அதை விளக்க உரை கொடுத்தார். அதுக்கப்புறம் தான் க கடைசி கட்டத்தில் மரணிக்கிறதுக்கு முன் முன்பாக அவர் வந்து திருக்குரானுக்கு விளக்க உரை எழுதினார். அதில் வந்து நிறைய தப்பு இருக்குன்னு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த முஸ்லீம் ஆலிம்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்த உடனே அவர் ஸ்டாப் பண்ணிட்டார். நான் இவன் எழுதலை, என் தப்பெல்லாம் திருத்திக்கிட்டு அப்புறம் நான் கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொன்னார். அதுக்குள்ளே மரணம் வந்துருச்சு, மௌத்தாயிட்டார். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா வடலூர் வள்ளலார் ராமலிங்க அடிகள் அவர் வந்து முருகப்பெருமானை நினச்சி பாடினார். சென்னையில் அந்த கந்தசாமி கோட்டம் இருக்குல்ல, கந்தசாமி கோயில், அதில் உட்காந்து முருகனை எண்ணி பாடின பாடினார். கா வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னார். கடைசி கட்டத்தில் இறைவன் ஒருன்ற உணர்ந்துட்டார். என்ன சொன்னார்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒளிமயமான இறைவனை வழிபடுங்கள் அப்படின்னு கடைசி கட்டத்தில் சொன்னார். அப்போ யார் யாரெல்லாம் இஸ்லாத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களோ அவங்க அவங்களெல்லாம் அவங்களுக்கு சங்கிகளால் ஆபத்து எல்லா காலகட்டத்திலையும். அவரும் அவர் ரூமுக்குள்ளே போய் குடிசை உள்ளே போயிட்டு கதவை பூட்டிட்டு தியானத்தில் இருந்தார். அது திடீர்னு தீப்பிடிச்சி இருந்துச்சு. ஜோதியோட ஜோதி ஐக்கியமாயிட்டார். அவர் சொல்லிகிட்டே இருப்பார்ல, கடவுள் ஜோதி மயமார், ஆனால் ஜோதியோட ஜோதி ஐக்கியமாயிட்டாருன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னொரு சாரார் என்ன சொல்கிறாங்க, ராமலிங்க அடிகளுடைய பக்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை எதிரியுடைய சதி திட்டம், அவர் வந்து உள்ளே போய் அவர் தியானத்தில் இருக்கும்போது வெளியில் பூட்டி கொளுத்தி விட்டாங்க அப்படின்னு என்கிட்டே அந்த ஒரு ராமலிங்க அடிகள் பக்தர் சொல்கிறார் சென்னையில். அதே மாதிரி பா பாரதியாரும் சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் யானை மிதித்து தான் செத்து போனார். மிதிச்ச உடனே உடனே சாகலை, ஒரு கொஞ்ச நாள் கழித்து மௌத்தாயிட்டார் பாரதியார். அதில் கூட இவங்களுடைய சங்கிகளுடைய சதி இருக்குன்னு சந்தேகப்படுறவங்களாம் இருக்கிறாங்க. அது மாதிரி அது ஒரு பக்கம் இருந்தாலும் கடைசி கால காலகட்டங்கள் இந்த மாதிரி பெரிய ஆளுமைகள் பாரதியாராக இருக்கட்டும், கண்ணதாசராக இருக்கட்டும், வடலூர் வள்ளலார் ராமலிங்கடிகளாக இருக்கட்டும், கடைசி காலகட்டத்தில் இறைவன் ஒருவன் அப்படின்றத உணர்ந்திருக்காங்க. பல பேர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நபிகள் நாயகத்தை நேசிச்சாங்க. அப்படிப்பட்ட நபர்களில் ஒருத்தர் தான் இந்த பாரதியார். அதனால் அவர் சங்கியும் கிடையாது, அது மாதிரி ஆர்எஸ்எஸ்னுடைய முன்னோடியும் கிடையாது. அவர் ஒரு நேர்மையான கவிஞர். பிராமணர்களை சாடி இருக்கார், அவங்களுடைய அநியாயம் செய் அவங்க செய்கிற அநியாயத்தை சாடி இருக்கிறாரு. படைத்த இறைவனாகி அல்லாஹ்வை ஏக இறைவன் சொல்லியிருக்கிறாரு. இறைவனுடைய இறுதித்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தேன்னு சொல்கிறார். நான் இஸ்லாத்தை நேசித்தேன்னு சொல்கிறார். நீங்கள் அதை அது எட்டு பக்கம் இருக்குது, அதை எட்டு பக்கம் பேச முடியாது. அதை நீங்கள் வந்து நபிகள் நாயகம் பற்றி பாரதியார் நீங்கள் கூகுளில் போட்டாலே உங்களுக்கு வந்துடும். அது ஒரு ஒரு தமிழ் அறிஞர் தான் அதை அதை எழுதியிருக்கிறார். அதை அதை கேட்டு எழுதினவர். ஆக வந்து இதுதான் உண்மையான விஷயம். பாரதியார் சங்கியும் அல்ல, ஆர்எஸ்எஸ்னுடைய முன்னோடியும் அல்ல. அவர் நேர்மையான இறைவனை அல்லாஹ்வை ஏகிறவன் அல்லாஹை இறைவன் ஒரே இறைவன் என்று சொன்னவர், நபிநாயகத்தை நேசித்தவர், பிராமணர்கள் செய்த அநியாயத்தை கண்டித்தவர் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.